சகோதரர்களே நரகத்தை அல்லாஹ் கொண்டு வந்ததோட பாவி பாப்பான் ஓஹோ இதுதான் உலகத்தில் சொன்ன நரகமா அல்லாஹ் சொல்கிறான் நரகத்தை கண்டவுடன் கண்ட இன்ஸான் மனிதனுக்கு அப்பதான் புத்தி வருமா பாவிகளுக்கு உலகத்துல எவ்வளவு சொல்லி விளங்காதாக்களுக்கு அங்க புத்திவர்ம அல்லாஹ் சொல்றான் வன்னாலு திக்ரா இப்ப புத்தி வந்து என்ன செய்ய வாப்பா ஒன்றும் செய்யடா போ நரகத்துக்கு அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாذறப்பானாக கற்பனை பண்ணி பாருங்கள் சகோதரர்களே அல்லாட பயத்தை எடுப்போம் நரகவாதிகளுக்கு நரகம் காட்டப்படும் சொர்க்கவாதிகளுக்கு என்ன சொர்க்கவாதிகள் சொர்க்கம் போவதற்கு முன்னாலையே விருந்து நடக்கும் அல்லாட விருந்து புகாரியில இருந்து பேசுறேன் நான் அல்லாஹ் ஒரு ரொட்டி சுடுவான் அல்லாஹ் ரொட்டியை தயாரிப்பான் அது எவ்வளவு பெரிய ரொட்டின்னு சொன்னா இந்த உலகத்தை விட பெரிய ரொட்டி உலகத்தை விட பெரிய ரொட்டியாம் கற்பனை பண்ணி பாருங்க சுபஹானல்லாஹ் அல்லாஹ் பாக்கியத தருவானாக உலகத்தை விட பெரிய ரொட்டி புகாரியில ஹதீஸ் அங்கங்கில் ஆதாரம் கேட்கல யாருக்கும் உலகத்தை விட பெரிய ரொட்டி ரொட்டிக்கு கறி என்ன ரொட்டியை சும்மா திங்களாமா கறி வேணுமே மீன் கறியும் மாட்டு இதா முஹா சௌருன் வ ஹூத் சும்மா மீனில்ல திமிங்கில கறி திமிங்கிலம் சவுர் பொட்ட மாடல்ல காளை மாடு

நரகத்தை காட்டியதற்கு பின்னால் நேரம் முடியுது சகோதரர்களே நரகத்தை காட்டியதற்கு பின்னால் முதலாவதாக அல்லாஹ் ஆதம் அலைஹி ஸலாத்த கூப்பிடுவான் அவ்வளவு மையுதுஆ யௌமல் கியாமா ஆதம் அலைஹி ஸலாம் கூப்பிட்டு சொல்லுவான் நிக்கிறாங்க எல்லாம் கூட புள்ளி இருந்தான் நிக்கிறாங்க யாரு உங்களோட பரம்பரை இதிலிருந்து நரகவாதிகளை வேறையாக ஆக்குங்கள்

ரெண்டு முதலாவது சொர்க்கவாதிகள் இரண்டாவது நரகவாதிகள் உலகத்தை ஆள வந்தவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் தந்தது கொஞ்ச வாழ்க்கை எண்ணப்பட்ட மூச்சுகள் எண்ணப்பட்ட பேச்சுகள் இவரோட நான் பேசினது நல்லதாக இருந்தால் இங்கே எழுதப்பட்டிருக்கும் கெட்டதாக இருந்தால் இங்கே எழுதப்பட்டிருக்கும் கேமத்துடைய நாளையில மனிதன் ஆச்சரியப்படுவான் என்னடா இது உலகத்தில் உள்ள சி சி டிவி கேமரா இந்த போன் எத்தனையோ முன்னுக்கு இருக்குது இதுக்கே இவ்வளவு பவர் என்று சொன்னா அவண்ட சிசிடிவி எப்படி இருக்கும் சகோதரர்களே தப்பலாமா யாராலையும் தப்பே இல்லாது தப்பலாம் எப்படி அவன் இறக்கப்பட்டால் மட்டும் தப்பலாம்